ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு 14-02-2026 சனிக்கிழமை அதிராம்பட்டினம் மீன் மார்க்கெட்டில் என்னென்ன மீனெல்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள்.
பண்ணவா இதுக்கு கத்தாலையா? 300 ரூபா. வாழை தேசப்படி எவ்வளவு?
தேசப்படி 250 ரூபா.
250. இந்த இறாலு?
இந்த இறாலு 550 ரூபா. இந்த இறால் அங்கே இருக்கு திறந்து சார்.
ஆ, கருப்பு 400. வாழை எவ்வளவு?
250 ரூபா கிலோ.
குறைக்க மாட்டேங்கிறீங்களா? எவ்வளோன்னு தெரில, ஆளைக்காணோம். மத்தி இருக்கு. மத்தியிலே பெருசு, பெரிய மத்தி. மத்தி எவ்வளவு? குறைஞ்சிருச்சா? 200ல வச்சுட்டு இருந்தியா? நண்டு?
நண்டு 500 ரூபா.
500 ரூபா.
கல்லை 300 ரூபா, கத்தாழை 200 ரூபா, இந்த கத்தாழை 400 ரூபா, வாழை 250 ரூபா.
590, 90, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600 அப்பு.
910, 10,000 ரூபா, 10,000, 10,000, 10,000, 10,000 ரூபா, 10,000, 10,000, 10,000 ரூபா, 10,000, 10,000, 10,000, 10,000 ரூபா, 10,000, 10,000 ரூபா. கேள்வி இருக்கா? 10,000, 10,000 ரூபா, 10,000, 10,000, 10,000, 10,000 ரூபா, 10,000, 10,000, ஒன்னாம் தரம், 10,000, 10,000, 10,000, 10,000 ரூபா, 10,000. கேள்வி இருக்கா? ஒட்டுடையாரு. ரெண்டாம் தரம், 10,000 ரூபா, 10,000 ரூபா, மூணாம் தரம்.
எல்லாம் 10,000மா?
ஆமா, அனைத்து மீனும் 10,000 ரூபா தான்.
இதுவும் சேர்த்து.
அதெல்லாம் கிடையாது, காளையா சீலா மட்டும்தான்.
என்ன மீன் அது? கட்டை. எவ்வளோ காளை? 250ஆ? 750. நண்டு சின்னது எவ்வளவு?
நண்டு கொஞ்சம் ரேட்டு கூட தான் போகுது.